அன்பான இறை மக்களே, உங்கள் அனைவரையும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வாழ்த்துகிறேன். இன்றைய இறை வார்த்தையில் ஆண்டவர் கூறுகிறார், வானத்திலிருந்து மழையும் பனியும் பூமியில் வந்து படும் பொழுது அது பூமிக்கு நல்ல விளைச்சலை கொடுத்து விதைப்பவனுக்கு விதையையும் உண்பவனுக்கு உணவையும் கொடுக்கிறது. அதாவது தகுந்த பலனை கொடுக்கிறது. அதே போலதான் ஆண்டவருடைய வார்த்தையும் இருக்கும். ஆண்டவர் வாயிலிருந்து புறப்பட்ட வார்த்தை எந்த நோக்கத்திற்காக புறப்பட்டதோ அந்த நோக்கத்தை நிறைவேற்றாமல் அது திரும்பி செல்வதில்லை. மேலும் நாம் ஜெபிக்கும் போது அநேக வார்த்தைகளை கூறி ஜெபித்தால் நம்முடைய மன்றாட்டு கேட்கப்படும் என்று நினைக்காமல் ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறபடி நாம் ஜெபிக்கும் போது நம்முடைய மன்றாட்டுக்கு பதில் கிடைக்கிறது. அதாவது பிறர் நமக்கு செய்த தீமைகளை நாம் மன்னிப்பது போல ஆண்டவர் நம்முடைய தீமைகளை மன்னிக்க வேண்டும் என்று அவரிடம் மன்றாடுகிறோம். அப்படியென்றால் முதலில் நாம் மற்றவர்களுடைய குறைகளை மன்னிக்க கூடியவர்களாக இருக்க வேண்டும். பல நேரங்கள்ல பிறருடைய தவறை சுட்டி காட்டி கொண்டே இருப்போம். அவர்களை மன்னிப்பதற்கான மனநிலை நம்மிடம் இருக்காது. அப்படி இல்லாமல் எந்த தவறாக இருந்தாலும் அதை மன்னித்து மறக்கக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும். அப்பொழுது ஆண்டவர் நம்முடைய தீமைகளையும் மன்னித்து நமக்கும் அந்த பாவத்திலிருந்து விடுதலையை கொடுப்பார். சில நேரங்கள்ல பிறர் நமக்கு செய்த தீமைகள் மிகுந்த பாதிப்புள்ளவையாய் இருக்கும். அதை நம்மால் மன்னிக்க முடியாது. அப்படிப்பட்ட நேரங்கள்ல நாம் ஆண்டவருடைய உதவியை நாட வேண்டும். ஆண்டவரிடம் உதவி வேண்டி அந்த மனிதரை மன்னிக்க வேண்டும். அப்பொழுது ஆண்டவர் நம்மையும் நம்முடைய துன்பத்திலிருந்தும் நம்முடைய தீமையிலிருந்தும் மன்னித்து நமக்கு விடுதலை தருவார். அன்பின் ஆண்டவரே, விண்ணையும் மண்ணையும் படைத்த தேவனே, உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழ்கிறோம் ராஜா. ஆண்டவரே, இது இந்த புதிய நாளை கொடுத்திருக்கிற கிருபைக்காக நன்றி ராஜா. கடந்த இரவு முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் பாதுகாத்து வந்த கிருபைக்காக நன்றி தேவனே. இந்த புதிய நாளை உம்முடைய ஆசீர்வாதங்களால நிரப்பி கொடுத்திருக்கிற கிருபைக்காக நன்றி ராஜா. புதிய நாளிலே புதிய ஆசீர்வாதங்களால் எங்களை நிரப்புகிற தேவனே, உமக்கு நன்றி ராஜா. ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகள் வல்லமையுள்ளவை. அவை என்ன நோக்கத்திற்காக வந்ததோ அதை நிறைவேற்றாமல் திரும்ப செல்வதில்லை என்று நாங்கள் வாசிக்கிறோம் ராஜா. இதோ இந்த அதிகாலை வேளையிலே உம்முடைய இறை வார்த்தையை வாசித்து ஜெபிக்கக்கூடிய வாய்ப்பை கொடுத்திருக்கிற கிருபைக்காக நன்றி தேவனே, நன்றி அப்பா. உம்முடைய இறை வார்த்தையின் வல்லமையை புரிந்தவர்களாய் இறை வார்த்தையின்படி வாழக்கூடிய மக்களாக, நீதியோடு நேர்மையோடும் வாழக்கூடிய மக்களாக ஒப்பு கொடுக்கிறேன் தேவனே. ஆண்டவரே, இறை வார்த்தையை அன்றாடம் வாசித்து தியானிக்கக்கூடிய மக்களாக மாற்றும் அப்பா. இறை வார்த்தையின்படி வாழ எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் தேவனே. பிறர் எங்களுக்கு செய்த தீமைகளை நாங்கள் மன்னிக்கும் போது எங்களுடைய தீமைகள் மன்னிக்கப்படுகின்றன ஆண்டவரே. எங்களுடைய தவறுகள், குற்றங்கள், குறைகளை எல்லாம் மன்னியும் அப்பா. எங்களை ஒரு புது படைப்பாக மாற்றி அருளும் ராஜா. ஆண்டவரே, எங்களுடைய வாழ்விலே மற்றவர்களுடைய குறைகளை மிகைப்படுத்தி பேசிய நேரங்களுக்காக மன்னிப்பு கேட்கிறேன் ராஜா. மன்னியும் தேவனே.
மற்றவர்களிடம் உள்ள குறைகளை மட்டும் பாராமல் அவர்களிடம் உள்ள நன்மைகளையும் அவர்கள் செய்த நல்ல செயல்களையும் நல்ல குணங்களையும் புரிந்து கொள்ளக்கூடிய மனதை தாரும் அப்பா. ஆண்டவரே, பிறரை பற்றி தவறாக பேசிய நேரத்திற்காக மன்னிப்பு கேட்கிறேன் தேவனே, மன்னியும் அப்பா. அன்பின் தேவனே, எங்கள் குடும்பத்தில் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறேன் அப்பா. வியாதியினால் அவதிப்பட்டு கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு சுகத்தை கட்டளையிடும் அப்பா. கடன் தொல்லையினால கஷ்டப்படுகிற மக்களுக்கு அந்த கடன் பாரத்திலிருந்து விடுதலையை கொடும் அப்பா. பொருளாதார முன்னேற்றத்தை கொடும் ராஜா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொட்டு ஆசீர்வதியும் தேவனே. ஒவ்வொருவரையும் இரத்த கோட்டைகளை ஒப்பு கொடுக்கிறேன் தேவனே. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன், ஆமேன். முதல் வாசகம் இறைவாக்கினர் ஏசாயா நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் ஐம்பத்தைந்து, இறைவார்த்தைகள் பத்து முதல் பதினொன்று. ஆண்டவர் கூறுவது, மழையும் பனியும் வானத்திலிருந்து இறங்கி வருகின்றன. அவை நிலத்தை நனைத்து முளை அரும்பி வளர செய்து விதைப்பவனுக்கு விதையையும் உண்பவனுக்கு உணவையும் கொடுக்காமல் அங்கு திரும்பி செல்வதில்லை. அவ்வாறே என் வாயிலிருந்து புறப்பட்டு செல்லும் வாக்கும் இருக்கும். அது என் விருப்பத்தை செயல்படுத்தி எதற்காக நான் அதை அனுப்பினேனோ அதை வெற்றிகரமாக நிறைவேற்றாமல் வெறுமையாய் என்னிடம் திரும்பி வருவதில்லை. இது ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. நற்செய்தி வாசகம். புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் ஆறு, இறைவார்த்தைகள் ஏழு முதல் பதினைந்து. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது, நீங்கள் இறைவனிடம் வேண்டும் பொழுது பிற இனத்தவரைப் போல பிதற்ற வேண்டாம். மிகுதியான சொற்களை அடுக்கிக் கொண்டே போவதால் தங்கள் வேண்டுதல் கேட்கப்படும் என அவர்கள் நினைக்கிறார்கள். நீங்கள் அவர்களைப் போல் இருக்க வேண்டாம். ஏனெனில் நீங்கள் கேட்கும் முன்னரே உங்கள் தேவையை உங்கள் தந்தை அறிந்திருக்கிறார். ஆகவே நீங்கள் இவ்வாறு இறைவனிடம் வேண்டுங்கள். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. இன்று தேவையான உணவை எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னித்துள்ளது போல் எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீயோனிடமிருந்து எங்களை விடுவியும். ஆட்சியும் வல்லமையும் மாட்சியும் என்றென்றும் உமக்கே. ஆமேன். மற்ற மனிதர் செய்யும் குற்றங்களை நீங்கள் மன்னிப்பீர்களானால் உங்கள் விண்ணக தந்தையும் உங்களை மன்னிப்பார். மற்ற மனிதரை நீங்கள் மன்னிக்காவிடில் உங்கள் தந்தையும் உங்கள் குற்றங்களை மன்னிக்க மாட்டார். இது கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.